கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் மாபெரும் அன்னதானம் நடைபெற இருப்பதால் அனைவரும் தவறாமல் அன்னதானத்தில் கலந்து கொண்டு இந்த அன்னதானத்தை அதான் கல்யாண வீடு சாப்பாடு, அன்னதானம் எல்லாம் வந்துடுமே. கல்யாண வீடு சாப்பாடு ரெடியா இருக்கணும்.
விடக்கூடாது.
யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் சாப்பிட்டு போயிருங்க, யாரும் மறந்துடாதீங்க. எல்லாருக்குமே கல்யாண வீடு சாப்பாடு இருக்கு. வந்து முடிஞ்ச உடனே எல்லாருமே சாப்பிட்டு போயிருங்க. அதே அம்மா வண்டி மைக் கொஞ்சம் முன்னா போட்டுனே டிரைவருனே. இந்த பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தினை கொடியாற்றி தூக்கி வைப்பவார். பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தினை போட்டோம் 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 போட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது சேகர் சுகபுரம் முட்டு சாமிதுரை அச்சிதா ஆதி இளமார்க்கு புலத்தூர் மருவத்தூர் மாடசாமிதுரை லிங்கம் சந்திரகிரியா. ஓட்டி வருகின்ற சாரதி புலத்தூர் ஆதிகுருவா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பொன்முடியம்மாள் பல்லாகுள்ளா. ஓட்டி வருகின்ற சாரதி மல்லாகுளம் முருகால். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிரிப்பதற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராஜகண்ணூர் திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் கன்னிமார் கூட்டம் 14 மாடசாமிதுரை மாடசாமிதுரை மாடசாமி மாப்பு நவதாபுரம் முகிலா ராமச்சந்திராபுரம். ஓட்டுமே ஓட்டுமே. முதலாவது வந்து கொண்டிருப்பது அச்சிதா அது இளமாறன் குளத்துவா மணுவட்டி மாடசாமி துணை மணுகட்டி மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி இணைந்து முதலாவது ஓட்டு போட்டு மேலத்தாட மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சு. இரண்டாவதாக லிங்கம் போட்டு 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 போட்டா போட்டா.
ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா.
இரண்டாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், முகிலா ராமச்சந்திராபுரம். மாடசாமி துணை மாடசாமி மாமு நயினார்புரம். ஓட்டு வருகின்ற சாரதி மாமு நயினார்புரம் மாடசாமியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சரி, சொல்லுவோம் சொல்லுவோம். வைரமுத்து ஜெனிசா தாளமுத்து நகர் வேலாயுதபுரம் மூன்றாவதாக. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி லிங்கம் சந்திரகிரி லிங்கம் சந்திரகிரியா அச்சிதா ஆதி இளமாறன் குளத்தூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி குளத்தூர் ஆதி குருவா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முகிலா ராமச்சந்திராபுரம் மாடசாமி துணை மாமுனைனார்புரா. ஓட்டி வருகின்ற சாரதியா மாமுனைனார்புரம் மாடசாமியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வைரமுத்து ஜெனிசா தாளமுத்து நகருக்கு வெள்ளாயுதபுரா. நான்காவது ஐந்தாவது இடத்திலே பிடிப்பதற்கு ஓட்டக்காரங்க வசந்தி வடக்கு காரசரி. அதனால மூணாவது இருக்கு ரைட்டு. வண்டி பையப்பனானே டிரைவரனே எங்கேனே போற. முதலாவது வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி லிங்கம் சந்திரகிரி அச்சிதா ஆதிலமாறன் குளத்தூர் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முகிலா ராமச்சந்திராபுரம் மாடசாமி மாமுனைனார்புரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரைச்சேரியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது வைரமுத்து ஜெனிசா தாளமுத்து நகருக்கு வெள்ளாயுதபுரா. ஐந்தாவது ஆறாவது இடத்திலே பிடிப்பதற்கு நான்காவதாக வைரமுத்து ஜெனிசா தாளமுத்து நகருக்கு வெள்ளாயுதபுரா. அப்படியே போனேன். வேகத்தோடும் தெரிஞ்சு அட்வான்ஸ் எழுத்துக்க, இல்லைன்னா நார்மலா போய்க்க. ஒரே இதா போனீங்கன்னா நானும் பேச முடியாது, நீனும் பந்தயம் பார்க்க முடியாது. முதலாவது வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி லிங்கம் சந்திரகிரி அச்சிதா ஆதியிலமாறன் குள்ளத்தூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி குள்ளத்தூர் ஆதி குருவா. இரண்டாவது மூன்றாவது இடத்தில் பிடிப்பதற்கு ஆதி குருவா ராமச்சந்திராபுரம் சரவணனா மாமுனைபுரம் மாடசாமியா. என்ன பாப்பா மாடசாமியா ராமச்சந்திராபுரம் சரவணா, ராமச்சந்திரனா ஆதி குருவா, ராமச்சந்திராபுரம் சரவணனா ஆதி குருவா. பையப்பனே ஐயப்பனே இன்னும் வேலை தர வரல. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்றா. முதலாவது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரச்சேரி வடக்கு காரச்சேரியா. ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி லிங்கம் சந்திரகிரி அச்சிதா ஆதிகிலமாறன் குளத்துவார். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முகிலா ராமச்சந்திராபுரம் மாடசாமி துணை மாடசாமி மாமனை நாரபுரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி அச்சிதா ஆதிகிலமாறன் குளத்துவார். நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது
அந்த வரை
போட்டுமே.
விட்டுருவோம். எல்லாம்
நான்காவது சங்கரபுரி சங்கரராஜா சங்கரபேரியா.
எல்லாமே செட்டாக தான் வராங்க.
முதலாவதாக ராமச்சந்திராபுரம் சரவணனா, மாமனார்புரம் மாடசாமியா, ஆதிகுரு ஆதிகுரு குளத்தூர் ஆதிகுருபா. கடுமையான போராட்டம். வந்து வந்து இந்த மூணாவது மாடு பாரு. அந்த யாரும் பேக்கோடா வந்துருங்க வந்துருங்க. கேமரா வண்டி ரெண்டு வண்டி வந்துருக்கா, ரெண்டு வண்டி வந்துருக்கா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ, வேமா மாடு வேமா வருது. முன்ன போயிருங்க. ஆமாம் ஆமாம், முன்ன போயிரு.
ராமச்சந்திராபுரம் சரவணனா, ராமச்சந்திராபுரம் சரவணனா, மாமுனார்புரம் மாடசாமியா, ஆதி குருவா, பரபர் குலம் மயிலா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரர் என்ற வசதி தேவி வடக்கு காரச்சேரி முதலாவதாக ஓட்டு வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முகிலா ராமச்சந்திராபுரம் மாடசாமி மாமுனைனார்புரம். ஓட்டு வருகின்ற சாரதி மாமுனைனார்புரம் மாடசாமியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது அச்சுத ஆதி இளமாறன் குணத்து மடுகட்டி மாடசாமி லிங்கம் சந்திரகிரியா. ஓட்டா ஓட்டா ஓட்டா. நான் தேவை வந்து கொண்டிருப்பது தேவேந்திரமுடைய சாஸ்தா துணை மாறி தெய்வ தரிசன சங்கரராஜா சங்கர பேரியா. ராமச்சந்திராபுரம் சரவணா, மாமுனைனாபுரம் மாடசாமியா, மறவர் கற்கள் குலம் மயிலா குளத்தூர் ஆதி குருவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அந்த முன்னாடி யாரு?
தடபுரம் மூர்த்தி தானே? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்த தேவி வடக்கு காரச்சேரி, வடக்கு காரச்சேரி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணாய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாடசாமி மாமுனைனார்புரம் முகிலா ராமச்சந்திராபுரம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாமுனைனார்புரம் மாடசாமியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சங்கரராஜா சங்கரப்பெரியா. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்துக்குள்ள மகி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கண்ணமுடியார் கன்னிமுத்து நடுமாக சோபிகாஸ்ரீ தட்டப்பாறை மேல மீனாட்சிபுரம் ஆட்காவலாக.
தட்டப்பாறை மூர்த்தியா, ராமச்சந்திராபுரம் சரவணா, மாமு நைனாபுரம் மாடசாமியா. அட அப்புறம் திருப்பி இல்ல, அது திருப்பிக்கானே, அப்புறம் திருப்பி அது அதான் திருப்பி திருப்பிக்க போயிட்டா போட்டா போட்டா. ராமச்சந்திராபுரம் சரவணனா, மாமுனைனாபுரம் மாடசாமியா, மரபர் கரிசல்குளம் மகிழா, தட்டப்பாறை மூர்த்தியா, ஆதிகுரு குளத்தூர் ஆதிகுருவா. அட பச்சை கொடியில வருஷம் கட்டிங்க, பச்சை கொடியில வருஷம் கட்டிங்க, பச்சை கொடியில வருஷம் கட்டிங்க. முதலாவதாக வடக்கு காரச்சேரி, இரண்டாவதாக மாமுனையாபுரம், மூன்றாவதாக சங்கரப்பேரி, நான்காவதாக தட்டப்பாறை மூர்த்தியா.
ஏ டிராக்டர் சுற்றி நிற்க வேண்டாம், எல்லாரும் மொத்தமாக தான் வராங்க. ஆமாம் ஆமாம், அப்படியே சுற்றி. 1 2 3 4 5 6 ஜோடி போயிடுச்சு இதுலையே. ம் ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. இது விட்டுரு, இல்லை இது விட்டுரு, இது விட்டுறியா? ஓட்டு ஓட்டு ஓட்டு, இதில் ஓட்டு.
முதலாவதாக ஓட்டக்காரர் என்ற வசந்தி தேவி வடக்கு காரச்சேரி முதலாவதாக முதல் பகுதிக்கு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தெய்வேந்திரமுடைய சாஸ்தாதுரை மாறி தெய்வ தர்சனை சங்கரராஜா சங்கரப்பெரு இரண்டாவதாக.
லைட்டை ஓட்டிக்க போ.
மூன்றாவதாக மாடசாமி துணை மாடசாமி மாமு நயினார்புரம் முகிலா ராமச்சந்திராபுரம். ராமச்சந்திராபுரம் சரவணா வரமர் கந்தலுக்குள்ள மயிலா மாமு நயினார்புரம் மாடசாமியா தட்டப்பாறை மூர்த்தியா. போட்டா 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 போட்டா. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக
இந்த வளைவை தாண்டோடனே மொத மாட்டை போயிடுண்ணா, அது வரைக்கும் பின்னாடியே போ.
வசந்தி தேவி வடக்கு காரச்சேரி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேவேந்திரமுடைய சாஸ்தா துணை மாறி தெய்வ தர்சனை சங்கரராஜா சங்கரத்தின் இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கந்தலுக்குள்ள மயில். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் முகிலா ராமச்சந்திராபுரம் மாடசாமி துறை மாடசாமி மாமு நயினார்புரம். ஓட்டு வருகின்ற சாரதி மாமு நயினார்புரம் மாடசாமி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தட்டப்பாறை மூர்த்தி கொண்டிருப்பது.
இழுத்துறியா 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 இழுத்துறியா, மாடு பயங்கரமாக வருது.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோபிகாஸ்தி மேல மீனாட்சிபுரம் கோட்டைவாள அயனாஜை சப்பானி மாறன் இசக்கியம்மன் துணை தட்டப்பாராய். ஓட்டி வருகின்ற சாரதி தட்டப்பாறை மூர்த்தியா ராமச்ச அந்த பையபுரம் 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 வந்து முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரச்சேரி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணான் துரைசாமி துணை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாடசாமி துணை மாடசாமி மாமு நயினார்புரா முகிலா ராமச்சந்திராபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மாமு நயினார்புரம் மாடசாமி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தெய்வேந்திரமுடைய சாஸ்தா துணாய். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைபால் ஐயன் துணை சப்பாடு மாடன் துணை இசக்கி அம்மன் துணாய் தட்டப்பாராய் கண்ணமுடையார் துணை கண்ணுமுத்து நினைவாக சோபிகாஸ்தி மேல மீனாட்சிபுரா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தட்டப்பாறை மூர்த்தியா மாமு நயினார்புரம் மாடசாமியா ராமச்சந்திராபுரம் சரவணனா மரபர் கசலுக்குள்ள மகிழா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நல்லசாமியா
பின்னாடி மாடு வருது, இரு.
கம்ப வாங்க சொல்கிறேன்.
அஞ்சாவது மயிலன்னா மயிலன்னு பின்னாடி அவர் வராரு. ஆனா யார யாரும் அடுத்ததே நல்லபடியா விட்டுங்க சிறப்பாரியா. முதலாவது போட்டா முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரச்சேரி முதலாவதாக. இரண்டாவதாக மாமுனைநாபுரம் மாடசாமி முகிலா ராமச்சந்திராபுரம்.
லைட்டாக
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சோபிகாஸ்தி மேல மீனாட்சிபுரம். சரவணனா மாடசாமியா தட்டப்பாறை மூர்த்தியா? பையா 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 சைஸாவுங்க. ஒரே பாப்பா தானே ரைடு இதோட பைய போய்ங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரர் என்ற வசந்தி தேவி வடக்கு காரச்சேரி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாமுனைநார்புரம் மாடசாமி முகிலா ராமச்சந்திராபுரம். பக்கத்தில் வந்து கொண்டிருப்பது சோபிகாஸ்தி மேல மீனாட்சிபுரம். கோட்டமல ஐயன் துணை சப்பாடி மாறன் துணை இசைக்கு அம்மன் துணை தட்டப்பாராய். தட்டப்பாறை மூர்த்தியா மாமுனைநார்புரம் மாடசாமியா? வடக்கு காரச்சேரியா ராமச்சந்திராபுரமா? வடக்கு காரச்சேரியா ராமச்சந்திராபுரமா? அடுத்தப்பா இந்த மாதிரி அடிக்கல. நல்லா ஓட்டியே நல்லா ஓட்டி வந்துருங்க. யார் யாரும் அடிக்கல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக ஓட்டக்காரன் என்ற வசந்த தேவி வடக்கு காரச்சேரி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணாய். இரண்டாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் மாடசாமி மாமு நயினார்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி மாமு நயினார்புரம் மாடசாமியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சோபிகாசி மேல மீனாட்சிபுரம் கோட்டைமலை அயனார் துணை தட்டப்பாராய். ராமச்சந்திராபுரம் சரவணனா மாமுனையாபுரம் மாடசாமியா தட்டப்பாறை மூர்த்தியா?
நல்ல ஓட்டு ஓட்டுறாங்கய்யா.
கடுமையான போராட்டம். முதல் இடங்களை கொடுப்பதற்கு நான்காவதாக சங்கர ராஜா சங்கர பேரி தேவேந்திரபுர சாஸ்தாதுரை தெய்வ தர்சனி மாரி தெய்வ தர்சனி சங்கர ராஜா சங்கர பெரி நான்காவதாக போட்டி வருகின்ற சாரதி மரபர் ஹோட்டலுக்குள்ள மகிழ்.
ஆ.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவதாக புல்லுடசனி விளாட்டுக்குள்ள போட்டி வருகின்ற சாரதியா பூசனூர் நல்லுசாமியா. முதலாவதாக ராமச்சந்திரபுரம் சரவணனா மாமுனைனார்புரம் மாடசாமியா தட்டப்பாறை மூர்த்தியா? வடக்கு காரச்சேரியா ராமச்சந்திராபுரமா தட்டப்பாறை மேல மீனாட்சிபுரமா? கடுமையான போராட்டம். போட்டி எடுத்ததிலிருந்து ரிசல்ட்டே சொல்ல முடியல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரச்சேரி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன். இரண்டாவதாக மாமுனைனார்புரம் மாடசாமி துணாய் மாடசாமி துணை மாடசாமி மாமு நயினார்புரம் முகிலா ராமச்சந்திராபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மாமுனைனார்புரம் மாடசாமியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அபிஷேக் கோபிகாசி மேல மீனாட்சிபுரம். கோட்டைவால் அய்யனார் துணை சப்பாடி மாடன் இசக்கியம்மன் துணை தட்டப்பாறை மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தட்டப்பாறை மூர்த்தியா? தட்டப்பாறை மூர்த்தியா மாமுனைனாபுரம் மாடசாமியா ராமச்சந்திராபுரம் சரவணனா? கடுமையான போராட்டம்.
ஆனா இன்னொரு செட்டு தேன் செட்டு பந்தயம் இருக்கு. தேன் செட்டு பந்தயம், இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. A.முரளி BBM Sandhya BSc அவரின் திருமண விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலா தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசதி தேவி வடக்கு காரத்தெரு, வடக்கு காரத்தெரு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சார் ராமச்சந்திராபுரம் சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முகிலா ராமச்சந்திராபுரம் மாமுனைனார்புரம் மாடசாமி, மாடசாமி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாமுனைனார்புரம் மாடசாமியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சோபிகாஸ்தி, சோபிகாஸ்தி மேல மீனாட்சிபுரம் கோட்டைபால ஐயன் துணாய் சப்பானி மாடன் துணை இசைக்கு அம்மன் துணை தட்டப்பாறை மூன்றாவதாக போட்டி வருகின்ற சாரதி தட்டப்பாறை மூர்த்தி, தட்டப்பாறை மூர்த்தியா மாமுனைனார்புரம் மாடசாமியா ராமச்சந்திராபுரம் சரவணனா துணை சாரதி முரளியா துணை சாரதி கனியா துணை சாரதி ரெட்டியாபட்டி கருப்பா, ரெட்டியாபட்டி கருப்பா முரளியா கனியா எங்க ரிசல்ட்டா? முதலாவதாக முதல் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு முதல் பரிசு ரூபாய் 15,000 ரூபாயை தட்டி செல்வதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரர் என்ற வசதி பெற்று வடக்கு காரத்தெரு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணா, துணை சாரதி முரளி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முகிலா ராமச்சந்திராபுரம், முகிலா ராமச்சந்திராபுரம் மாடசாமி துணை மாடசாமி மாமு நயினார்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி மாடசாமி துணை சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சோபிகாசி மேல மீனாட்சிபுரம் கோட்டைபால அயனா துணை சப்பானி மாடன் துணை இசைக்கு அம்மன் துணை தட்டப்பாராய் ஓட்டி வருகின்ற சாரதி தட்டப்பாறை மூர்த்தியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது வந்து கொண்டிருப்பது தெய்வேந்திரபுரி சாஸ்தா துணாய் சங்கரராஜா மாரி தெய்வ தரிசனி சங்கர பேரு நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதக்குள்ள மகிழ் துணை சாரதி நடுக்காட்டூர் கணேஷ். ராமச்சந்திராபுரம் சரவணா மாமுனைனாபுரம் மாடசாமியா தட்டப்பாறை மூர்த்தியா. முதல் பரிசு ரூபாய் 15,000 ரூபாயை தட்டி கொள்வதற்கு மூன்று ஜோடி கால்கள் கொட்டி எடுத்தோம். ரிசல்ட்டே சொல்ல போட்டு போட்டு போயிருங்க போயிருங்க போயிருங்க. யாரு ஓடக்கூடாது தம்பி, மாட்டுக்கு யாரு ஓடக்கூடாது, நிப்பாட்டிக்க. மாடு நல்ல வருது, யாரு யாரும் ஓடக்கூடாது. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் அந்த வசதி செய்து போட்டு போட்டு வருஷம் ஓட்டுவாங்க. போட்டு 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 இழுத்துருங்க இழுத்துருங்க இழுத்துருங்க. போயாச்சா போயாச்சா போட்டு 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 ஓடு கத்துறாப்ல ஓட்டாளி கத்துறாப்ல. போயிருங்க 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 போயிருங்க. முதலாவது ஓட்டக்கார ஓடி போய் போயிருங்க போயிருங்க. வேகத்தை சோப்புனாங்க.
ஸ்லோ பண்ணாத, போட்டு போயிடுச்சு போயிடுச்சு, போட்டு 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 போட்டு. ராமச்சந்திராபுரமா காரச்சேரியா? ராமச்சந்திராபுரமா வடக்கு காரச்சேரியா? ராமச்சந்திராபுரம் மாமுன்னை முகிலா ராமச்சந்திராபுரமா வடக்கு காரச்சேரியா? தட்டப்பாறை மேல மீனாட்சி புரமா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரச்சேரி முதலாவதாக. இரண்டாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் மாமுனார்புரம் மாடசாமி இரண்டாவதாக. மூன்றாவதாக சோபிகாஸ்தி மேல மீனாட்சிபுரம் கோட்டவள அஜன்துறை சப்பாரி மாரதுரை இசக்கியம்மன் துறை தட்டப்பாராய். ராமச்சந்திராபுரம் சரவண அடுத்த கூடாது, பின்னோக்கிய அடுத்த கூடாது, அடுத்த கூடாது, அடுத்த கூடாது. சரவணனா மாடசாமியா தட்டப்பாறை மூர்த்தியா? சரவணனா மாடசாமியா தட்டப்பாறை மூர்த்தியா? கருப்பா கருப்பா முரளியா கனியா?
நிப்பாட்டிக்க.
ஓடா தம்பி, டேய், கோடி கோடி மேல போட்டு பிடிக்க சொன்னல. டேய், போட்டு போடுங்க போட்டு மாடு எழுதியா? படுத்து கூட சொல்றேன், கோட்டை தந்து பிடிக்கணும் அதான் அப்படிங்க. முதல் பரிசனை தட்டி சென்ற காலையில் ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரச்சேரி. இரண்டாவது பரிசனை தட்டி சென்ற காலையில் மிகிலா ராமச்சந்திராபுரம் மாமு நயினார்புரம் மாடசாமி துணை மாடசாமி மாமு நயினார்புரம். மூன்றாவது பரிசனை தட்டி சென்ற காலைகள் சோதிகாசி மேல மீனாட்சிபுரம் கோட்டவல் அஜான் துணை சப்பாரி மாடதுரை இசக்கியம்மன் தட்டப்பாறை. மூன்றாவது பரிசனை தட்டி சென்ற காலைகள். நான்காவது வந்து கொண்டிருப்பது தேவேந்திரபுரம் சாஸ்தா துணை. தம்பி இப்போ ஓடாதா ஓடாதா, நின்னுக்கா மயிலு ஓடு. அண்ணா மயில நிக்கல அண்ணா. தம்பி கோட்டை தாண்டி பிடியா, கோட்டை தாண்டி பிடிடா. அண்ணே அண்ணே சொல்றல, கோட்டை தாண்டி பிடினு என்ன சொல்லிக்கிட்டே இருக்கே, காதல் வாங்க மாட்டேங்கா. நான்காவது வருஷம் தட்டி சென்ற காலை தேவேந்திர சாஸ்தா துணை மாறு தெய்வதர்சினி சங்கர ராஜா சங்கர தேவி. அதனை ஓட்டி வந்து சார்ந்து மறவர் கத்தலுக்குள்ள மயில் போட்டுமே.